அன்பான மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இந்த வீடியோவில் இன்றைக்கி எபிசோடில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதான். சூப்பராக இருந்துச்சு இன்றைக்கி எபிசோடு. பயங்கர ஹாப்பி. நேற்றுக்குமே வந்து பயங்கர ஹாப்பி, இன்றைக்குமே வந்து ஹாப்பி தான். ஏன் அப்படின்னா விஜய் காவேரி நம்ம வீக்காக இருக்காங்க அப்படின்னாலே நம்ம வந்து வீக்காக ஃபேன்ஸ் எப்போவுமே வந்து ஹாப்பி தான். அதில் வந்து என்ன நடந்தது அப்படிங்கிறதான். கங்கா கங்காவுக்கு பயத்தை உண்டாக்கி விட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த சாரதாவும் இந்த பாட்டியும் சேர்ந்து அவங்க பாட்டுக்கு ஃப்ரீயாக இருந்தாங்க. இந்த செகண்ட் ஒய்ஃபு மேட்ரு வந்து கொஞ்சம் பரபரப்பாக போயிட்டுருக்கு. சந்தானத்துக்கு சந்தானத்தோட அப்பாவுக்கு செக் ரெண்டு ஒய்ஃப் இருந்ததான், சந்தானத்தோட தாத்தாவுக்கு ரெண்டு ஒய்ஃப் இருந்ததான். இப்போ குமரனும் அந்த வழியில் வந்ததுனால அவருக்குமே ரெண்டு இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குன்னு சொல்லி சாரதா வந்து சொல்லி விட்டுச்சுங்க. பாவம் கங்கா ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துருப்பாங்க. அப்போ வந்து விஜய் வருவார் ஜாக்கிங் போகிறதுக்கு. என்ன கங்கா உட்காந்துருக்கீங்க அப்படின்னா, ஒன்றும் இல்லைங்க அப்படிம்பாங்க. இல்லை டல்லாக இருக்கீங்களே, விஷயம் என்ன சொல்லுங்கள் அப்படின்னா, இந்த மாதிரி விஷயம் எங்கள் அம்மா பேசிகிட்டு இருக்காங்க, நைட்லாம் எனக்கு தூக்கமே வரலைங்க அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. அவர் விழுந்து விழுந்து சிரிச்சிட்ருப்பார். யார்? விஜய். காவேரி வந்து ஏங்க விழுந்து விழுந்து சிரிக்கிறீங்க அப்படின்னா, இப்படி இப்படியா அப்படின்னு காமெடி, செம்ம காமெடி ஆயிடுச்சு அந்த இடத்துல. ஃபன்னு செம்ம சூப்பராக இருந்துச்சு. கங்காவுக்கு வந்து ஒரு அல்லு இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. அப்புறம் என்ன, நீங்கள் உடனே குமரன்கிட்ட கால் பண்ணி பேசுங்க கங்கா அப்படின்னு விஜய் வந்து சொல்கிறாரு. ஜாக்கிங் போகிறப்போ வந்து காவேரி வந்து கேட்பாங்க, என்னங்க பேசியிருந்தீங்க, எங்கள் அக்கா விழுந்து விழுந்து சிரிச்சிட்டு இருந்தாங்க அப்படின்னு. இதை தான் நடந்தது, நீ வந்து இப்போ எது கோவமாக கூட திட்டுறதுக்கு கூட நீங்கள் வந்து குமரன்கிட்ட பேசுங்க அப்படின்னு சொல்லி நான் வந்து சொன்னேன், அவங்க சரின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி விஜய் சொல்லுவார். அடாடா அப்படின்னு காவேரி வந்து அந்த இடத்துல பேசிகிட்டு இருப்பாங்க விஜய் காவேரியும். ரொம்பவே வந்து சாரதா இன்னைக்கு போட்டு விட்டாங்க. கா நிஜமாவே எனக்கு வந்து கங்கா ஏ புது குமரன் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குங்க, உடனே நான் வ நீங்கள் வந்தே ஆகணும் அப்படின்னு ஏதோ நடக்க போகுது அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த பழைய குமரன் பிக் பாஸ்லேருந்து நம்மளோட கமருதீன் வர்றதுக்கு முன்னாடியே வந்து குமரனோட கேரக்டர் தேவைப்படுது. அதனால் வந்து அவர் சீக்கிரமாக வேறு யாரையாவது கொண்டு வர போகிறாங்களோ அப்படின்னு சொல்லி தோணுது. நூறு நாள் இருந்தார் அப்படின்னா மூணு மாதத்துக்கிட்ட அப்போ வந்து ஒன்றுமே பண்ண முடியாதுல்ல அவர் இல்லாமல் அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன். இப்போ தனியாகவே கங்கா வந்து அதை அந்த சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ணுறது கஷ்டம் இல்லையா? அதனால் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா புது குமரனை கொண்டு வர போகிறாங்களோ அப்படின்னு எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது. உங்களுக்கு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
நம்ம கமருதீனை அடிச்சிக்க யாருமே இல்லை. ஆனால் குமரன் யார் அப்படிங்கிறதான் என்னோட கணிப்பு. இன்றைக்கி எபிசோடை பார்த்துட்டு சீக்கிரமாக வர்ற புது குமரன் வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள், சரிங்களா? ரொம்பவே வந்து பரபரப்பாக வந்து இன்றைக்கி எபிசோடை கொண்டு போனாங்க. சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். Full and full fun. Vijay வந்து காவேரி காவேரி கிட்டே பேசினது, கங்கா கிட்டே பேசினது எல்லாமே வந்து நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. ஆனால் இது எப்பட்றா அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஃபன்னான எபிசோடாக கொண்டு போய் நல்லபடியாக வந்து அதை முடிச்சு வச்சாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்தடுத்து என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம், சரிங்களா? நம்மளோட விஜய் வந்து அந்த இடத்துல வந்து நிறைய விஷயங்கள் பண்ணுறாரு. அதை பார்க்கும்போது நல்லாயிருக்கு. கங்காவுக்கு ஆறுதலாக பேசினார் பார்த்தீங்களா, அது நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. நீங்கள் வந்து ஃபீல் பண்ணாதீங்க, நான் இருக்கேன், நீங்கள் வந்து அந்த மாதிரியெல்லாம் குமரனை பற்றி யோசிக்காதீங்க, அவர் அந்த மாதிரி ஆள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன சொல்லுவார். அது நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. ஆனால் கங்காவுமே வந்து அதை நினச்சி ஃபீல் பண்ணலை. இருந்தாலுமே வந்து கொஞ்சம் ஒரு பயத்தோடு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இன்றைக்கி எபிசோடு சூப்பருங்க, நல்லா இருந்தது.